Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான கொத்தமல்லி சட்னி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் ஒன் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சூப்பரான சட்னி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே பூண்டு பல் வந்து சேர்த்துக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12-15 பல் பூண்டு இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுக்கு அப்புறமா வரமிளகாய் வந்து சேர்த்துக்கலாங்க. இது வந்து நல்லா காரம் உரைக்கும். அதனால நான் வந்து ஒரு 3 மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதெல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் பூண்டு மிளகாயெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி வந்து 3 பெரிய சைஸ் தக்காளி வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போது இந்த தக்காளி எல்லாம் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியெல்லாம் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இது கூட மல்லி இலை வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதையும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது கூட சின்ன துண்டு புளி வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள் இந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. இந்த புளி வந்து கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு அதை வதக்கி விட்டதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. கூடவே அரை மூடி தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற இந்த தக்காளி பூண்டு வெங்காயம் அளவுக்கு இந்த அரை மூடி தேங்காய் வந்து சேர்த்தா கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் வதக்கி விட்டுறலாங்க. வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இதெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து எடுத்துடலாம். எடுத்து முழுமையாக ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள் சேர்த்தாச்சு. கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ நம்ம இதை மூடி போட்டு நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாங்க சட்னி. பாருங்கள் நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். நல்லா சட்னி வந்து கமகமன்னு வாசனையாக இருக்குது. டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருந்ததுங்க. நம்ம டிஃபனுக்கு இட்லி தோசைக்கு ஈவன் நம்ம சாதத்துக்கு கூட நம்ம இதை வச்சு தொட்டு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வேணால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்பவே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.